அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோக்குள்ள இன்னும் ஒரு அழகான இடத்துல வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டா இப்போ நான் இருக்கிற இடம் வந்து என்னுடைய ஊர்ல என்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான வீதியில தான் நான் இருக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டா இப்போ இலங்கையில அதிக அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுவது clean srilanka வேலை திட்டம். இலங்கையினுடைய ஜனாதிபதி அதிமேதகு அனுரகுமார திசாநாயக் அவர்களால 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வந்து உத்தியோகபூர்வமாக இப்படியான ஒரு வேலை திட்டத்தை இலங்கையில அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட clean srilanka செயற்பாடுகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இதனுடைய முதற்கட்டமாக வந்து இலங்கையில இருக்கக்கூடிய முச்சக்கர வண்டிகள், அதே போன்ற பேருந்துகள் மற்றும் இலங்கையில் இருக்கக்கூடிய ஏராளமான வாகனங்களை பொருத்தப்பட்டிருக்கிற இந்த ஸ்பேர் பார்ட்ஸ், அதாவது உதிரி பாகங்களை அகற்றக்கூடிய செயற்பாடுகள் வந்து இப்போ தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இந்த வேலை திட்டம் வந்து ஒரு பக்கம் மக்களால வரவேற்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அதற்கு எதிரான கருத்துக்களும் தொடர்ந்து வருகை தந்து தான் கொண்டிருக்குது. அந்த வகையில என்னால இந்த நாட்டுக்கு நான் இலங்கையினுடைய பிரஜையாக இருக்கின்ற ரீதியில என்னால இந்த clean srilanka வேலை திட்டத்துக்கு செய்யக்கூடியதாக இருக்கிற ஒரே வேலை என்னன்னு கேட்டா, நம்மளால அதிக அளவுல பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த பொது இடங்கள்ல வந்து மக்கள் வந்து தங்களுடைய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த குப்பை குழிகள் வந்து சரியான முறையில சீரமைக்கப்படாம, சரியான முறையில அந்த குப்பைகள் வந்து மீள் சுழற்சி செய்யப்படாம கண்டவாக்குல கிடக்குது. அதற்கு ஏற்றாற்போல் இன்னைக்கு என்னுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு குப்பை குழியை வந்து இந்த clean srilanka வேலை திட்டத்தின் மூலமாக என்னால முடிந்த ஒரு வேலை திட்டத்தை, அதாவது அந்த குப்பை குழியை வந்து நான் மட்டும் இன்னைக்கு சுத்தம் செய்யற வேலை திட்டத்துல வந்து இந்த clean srilanka வேலை திட்டத்துல நானும் பங்கெடுக்க போறேன். சோ உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த குப்பை குழி வந்து சரியான முறையில மக்கள் வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாதையாக இருக்குது. இந்த உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த குப்பை குழி வந்து சரியான முறையில குப்பைகள் வந்து மீள் சுழற்சி செய்யப்படாம யாரும் கேட்பதற்கு கூட இல்லாம இப்படி வீசப்பட்டு பொது இடங்கள் இப்படி நாசப்படுத்தப்பட்டிருக்குது. எனவே இந்த clean srilanka வேலை திட்டத்தின் மூலமாக வந்து இந்த பாதையை வந்து நான் சரியான முறையில இந்த குப்பைகள்லாம் அகற்றி இந்த இடத்துல இப்ப சீர் செய்வதற்காக நான் வந்திருப்பேன். ஸோ தொடர்ந்து வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு தான் இந்த வீடியோக்குள்ள வாரீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க.
இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சியானது குப்பைக்குழியை சுத்தம் செய்வதற்கு முன்பதாக இருக்கும் அமைப்பு. clean srilanka வேலை திட்டத்தின் மூலமாக நாடளாவிய ரீதியில் பல்வேறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த clean srilanka வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கும் முகமாக என்னால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு சிறிய ஒரு பங்களிப்பாக இந்த செயற்பாடை இன்றைய தினம் நான் மேற்கொண்டிருந்தேன்.
சரி மக்களே, இன்னைக்கு இந்த clean srilanka வேலை திட்டத்தின் மூலமாக என்னால முடிந்த ஒரு ஒத்துழைப்பை வந்து இந்த நாட்டுக்கு நான் வழங்கணும், நான் இருக்கிற சூழலுக்கு வழங்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இந்த clean srilanka வேலை திட்டத்துக்கு வந்து எங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய குப்பை குழியை வந்து சரியான முறையில குப்பைகள்லாம் ஒரு இடத்துல குமிச்சு வச்சிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த குப்பைகள்லாம் சேகரிக்கக்கூடியவங்களுக்கு நான் கால் பண்ணி சொல்லியிருக்கேன். அவங்க வந்து இந்த குப்பைகள்லாம் சரியான முறையில பிரிச்சு எடுத்துக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த செயற்பாடுகளையும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறேன்.
இது வந்து எந்த ஒரு பிரச்சார நோக்கமோ அப்படிங்கிறதுக்காக அல்ல. இந்த வீடியோவை நான் பகிர்றதுக்கான காரணம், இதே மாதிரி உங்களுடைய வீடு பக்கத்துல உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய குப்பை குழிகளை வந்து சரியான முறையில பராமரிக்காம இருந்தா அதை நீங்களும் சரியான முறையில பராமரிச்சு இந்த clean srilanka வேலை திட்டத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்குவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் இந்த காணொலியை வந்து நான் பதிவு செய்றேன். ஸோ மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலியை நான் பதிவு செஞ்சிருப்பேன். எனவே இப்படியான இந்த clean srilanka வேலை திட்டத்தின் மூலமாக இனி வரும் நாட்களில் இன்னும் ஏராளமான செயற்பாடுகள் வந்து இடம்பெற இருக்குது. எனவே இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இதுதான் வந்து நான் செஞ்ச அந்த குப்பைகள்லாம் சரியான முறையில் ஒரு இடத்துக்கு சேர்த்து வச்சிருக்கிறேன். அவங்க வந்து திரும்ப வந்து எடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இதுதான் நான் செஞ்ச இன்றைய வேலை திட்டம்.